நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
மாமல்லபுரம் அருகே திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் நடனமாடிய பெண் ஒருவர் திடீரென கீழே விழுந்து உயிரிழந்தார். காஞ்சிபுரம் மெடிக்கல் கடை உரிமையாளர் ஞானம் என்பவரின் மனைவியான ஜீவா மாமல்லபுரம் பகுதியில் நடைபெற்ற திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தார். அங்கு பாடகர் வேல்முருகன் இசை நிகழ்ச்சியில் பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடிக் கொண்டிருந்த போது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்தார். அங்கிருந்தவர்கள் முதலுதவி அளித்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது அவர் வழியிலேயே உயிரிழந்தார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.